எல்லாருக்கும் வணக்கம், இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ட்ரெய்லரை coupling அண்ட் uncoupling பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரக்லேருந்து trailer ரிமூவ் பண்ணுறதுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இந்த அம்புக்குறியிட்டு காட்டியிருப்பீங்களா, ஸோ இந்த பின்னை வந்து நம்ம வந்து வெளிப்பக்கமாக இழுத்தா ரிலீஸ் ஆகும். அதை எப்படி சரியான முறையில் வந்து கழட்டுறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். அந்த கைப்பிடிக்கு பக்கத்தில் வந்து ஒரு ராடு மாதிரி இருக்கும். அதை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த கைப்பிடியை வந்து பிடிச்சி பின் பக்கமாக இழுத்து நீங்கள் வெளிப்பக்கமாக இழுக்கணும். அப்படி இழுக்கும்போது இதுதான் அங்கே நடக்கும்.
இழுத்தோன்னா இந்த பின் வந்து ஃப்ரண்ட்லேயே நிற்கும். ஓகேங்களா, இது உள்ளே போகக்கூடாது. உள்ளே போயிடுச்சுன்னா லாக் ஆகிடுச்சு. ஓகே,
அடுத்த ஸ்டெப்பாக ரியர் ஆக்சிலோட ஹைட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஹைட் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்ஜின் வந்து ஐட்லிங்கில் ஆனில் இருக்கணும். அப்போ தான் வந்து ஏர் வந்து சர்க்குலேட் ஆகும்.
ஸோ வண்டியோட ஹைட் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். இந்த
நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக கேட்கணுங்கிறதுக்காக நான் சாஃப்ட்வேரில் நாய்ஸ் ரிமூவர் ஆப்ஷன் எனேபிள் பண்ணி நான் வந்து இன்ஜினோட சவுண்டை கட் பண்ணிவிடுவேன்.
இந்த வீலோட இடத்துல உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் ஹைட் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த ரிமோட் தான் அது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து மேலே இருக்க பட்டன் இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணணும். லைட் எரியுதா உங்களுக்கு? தெரியுதா உங்களுக்கு க்ரீன் லைட்டு? ஓகே. ஸோ இப்போது இந்த அப் ஏரோ இருக்குல்ல, அதை ப்ரெஸ் பண்ணால் ஹைட் இன்க்ரீஸ் ஆகும். தெரியுதா? மேக்ஸிமம் இன்க்ரீஸ் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகலை. ஓகேங்களா? பாருங்க, ப்ரெஸ் பண்ணுறேன், ஆனால் இன்க்ரீஸ் ஆகலை. ஓகே,
அப்புறம் ட்ரெய்லரோட லெக்கை வந்து டவுன் பண்ணணும். என்னுடைய trailer கொஞ்சம் வந்து ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹார்டாக இருக்கும். என்னால் வந்து கேமராவை பிடிச்சிட்டு என்னால் வந்து இந்த வந்து லெக்கை வந்து லேண்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து நான் என் வீடியோ எடுக்கல, வேறு ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து இப்போ காமிச்சிருக்கேன். லேண்டிங் கியருக்கு பக்கத்துலேயே வந்து அந்த மாதிரி எஸ் ஷேப்பில் வந்து ஒரு வந்து ராடு ஒன்று இருக்கும். அதை வந்து வெளியே இழுத்து நம்ம வந்து எந்த சைடில் நம்ம வந்து ஏற்றணுமா இறக்கணுமான்றது பார்த்து நம்ம வந்து சுற்ற வேண்டியது தான். சுற்றினாலே ஆட்டோமேட்டிக்காக லேண்டிங் கியர் கீழே வந்துடும்.
trailer லெக்கை வந்து ஃபுல்லாக இறக்கியாச்சுங்க கீழே வரைக்கும். ஓகேவா? trailer ஹைட்டு அப்படியே மெயின்டைன் ஆகுது. ஓகேங்களா?
அடுத்ததாக ட்ரெய்லரோட பேஸுக்கும் ஃபிஃப்த் வீலோட பேஸுக்கும் உள்ளான இடைவெளியை கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு இன்ச்சுக்கு.
மறுபடியும் இந்த பட்டனை ஆன் பண்ணிவிட்டு ஹைட்டை கொஞ்சமாக குறைக்கணும், ஒரு இன்ச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ கேப் இருக்குன்னு? இதுவே போதுமானதாக இருக்கும் இருக்கும். ஓகேங்களா?
இப்போது ட்ரக்கை வந்து ஃபார்வர்டில் மூவ் பண்ணி trailer ரிமூவ் பண்ண வேண்டியது தான்.
ஸோ இப்போ பின்லேருந்து trailer வெளியே வந்துச்சு. ஓகேங்களா, அவ்வளோதான். இப்போ அப்படியே நம்ம ஹைட்டை குறைக்க வேண்டியது தான். ஹைட்டை வந்து திரும்ப மைனஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது இருக்குல்ல அந்த க்ரீன் பட்டனு, இதை ப்ரெஸ் பண்ணால் போதும். ஹைட் இறங்குதா? ஓகே, இறங்கிடுச்சு. இதை பாருங்க எவ்வளோ கேப் இருக்குன்னு.
இப்போ கடைசி வேலையாக நம்ம கேபிள்ஸும் ஏர் ஹோஸையும் disconnect பண்ணோம். ஃபர்ஸ்ட் இந்த எல்லோ கலர் ஹோஸ் கட் பண்ணோம். அந்த இடத்துல வச்சுட்டு அடுத்தது பிளாக் கலர் கேபிள், அப்புறம் white colour cable, wiring cable and ஃபைனலாக வந்து அந்த ரெட் கலர் ஓஸை கனெக்ட் disconnect பண்ணோம். அவ்வளோதான் கைஸ். trailer ட்ரக்குக்கும் உண்டான தொடர்பை வந்து இப்போ துண்டிச்சாச்சு. இப்போ trailer தனியாக இருக்குது, truck தனியாக இருக்குது. நம்ம அப்படியே ஓடிட்டு போக வேண்டியது தான்.
ஸோ இந்த ரைட் சைடில் இருக்கிறது தான் நம்ம trailer. ஸோ இதை இப்போ நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரெய்லருக்கு நேராக நிப்பாட்டிக்கணும். ரெண்டு வீலும் எக்ஸாக்டாக ட்ரெய்லரோட கார்னர்ஸில் போயிட்டு கனெக்ட் ஆகணும். ஓகேங்களா?
ட்ரக்கை ரிவர்ஸ் பண்ணி கொண்டு போகும்போது ட்ரெய்லரோட முனையும் அந்த வீலுக்கு டாப்பில் இருக்க மொ வந்து ஆங்கிளும் ஒன்றா இருக்க மாதிரி வந்து கொண்டு போகணும். அப்போ தான் வந்து கரெக்டாக லாக் ஆகும்.
இந்த coupling க்கு நேராக வந்து பார்ப்பேன். ஓகேவா? கரெக்டாக இருக்குது அப்படின்னா அப்படியே பேக்கில் வந்துடுவேன். இந்த மாதிரி trailer ஹைட் இன்க்ரீஸ் பண்ணோம். ஓகேவா? ஸோ அதுக்கு அப்படியே இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி க்ரீன் லைட் எரியும்போது ஆகும். இன்னும் கொஞ்சம் பேக்கில் வரணும். ஸோ சவுண்டு கேட்டுச்சுங்களா டக்குன்னு? ஸோ அந்த சவுண்டு தான் trailer வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ நான் இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ரண்ட் கியர் போட்டு ஃபார்வர்டில் மூவ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ வண்டி நகரவே இல்லை. உங்களுக்கு ஷேக் தெரியுதா? ஸோ அப்படின்னா வந்து trailer connect ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ போயிட்டு அதை வந்து விஷுவலாக செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரெய்லரோட ஹைட் இன்க்ரீஸ் பண்ணணும். கனெக்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதுதான் வந்து ஓகே. இப்போ நம்ம வந்து trailer மறுபடியும் ஹைட் தூக்க போகிறோம். ஸோ trailer ஐ ஃபுல் ஹைட் தூக்கியாச்சு. ஸோ இப்போ trailer connect ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் வந்து நம்ம ஹைட் இன்க்ரீஸ் பண்ணோம். ஓகேங்களா? லேண்டிங்கு அதை வந்து நம்ம வந்து ரைஸ் பண்ணோம். ஸோ இப்போ லேண்டிங்கை ரைஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ லேண்டிங் கியர் இங்கே இருக்குது, அதுக்கான எஸ் ஹூக் இங்கே இருக்குது. ஓகேவா? இதை வந்து ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணோம்.
ஸோ ரொட்டேட் பண்ணியாச்சு. ஏன்னா அதுக்கான இடத்துல வச்சுட்டு ஸோ ஏறி இருக்கா. இப்போ நம்ம வந்து ஹைட்டை வந்து நார்மலாகிட்டு நம்ம வந்து கேபிள் கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த சுவிட்ச் தான் அதுலேயே வந்து க்ரீனில் தான் வச்சுருக்கேன். இது க்ரீனை ப்ரெஸ் பண்ணணும், இது கீழே இறங்கிடும். ஓகே, முடிஞ்சுச்சு. ஓகேவா? இப்போ இதை ஆஃப் பண்ணிடணும். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கேபிளை மாட்டலாம். இப்போ கேபிளை முதல்ல மாட்டும் போது நம்ம இங்கேருந்து வரணும். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஓப்பன் பண்ணணும். இந்த சைடு வந்து அந்த சைடில் இருக்கணும். ஓகேவா? நல்லா அழுத்தி பிடிச்சி அன்லாக் பண்ணணும். இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் போய் இதில் லாக் ஆகணும், இந்த சைடில் உள்ளது இதில் லாக் ஆகணும்.
என் கூட யாராவது இருந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியராக காமிச்சிருப்பேன். ஆனால் வந்து கூட யாரும் இல்லை. அதனால் வந்து நானே வந்து எல்லாமே பண்ணுறதால என்னால் உங்களுக்கு கிளியராக காட்ட முடியல.
லாக் ஆயிடுச்சு. இதுதான் பிரச்சனையா? ஓகே, ஓகேங்களா? ஸோ லாக் ஆகிடுச்சு. அடுத்தது இந்த பெரிய கேபிள், இதுதான் வந்து ஒயரிங். வண்டியோட லைட்ஸ் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இதுதான் இருக்குது. இதில் வந்து ஸோ இந்த மாதிரி பார்க்கணும். ஓகேவா? லைனாக பின்ஸ் இருக்குது. இங்கே வந்து ரெண்டு கனெக்டர்ஸ் இருக்கும். எதில் சுற்றி மட்டும் பின் இருக்குன்னு மட்டும் அதை கனெக்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த கீழே ஒரு லாக் இருக்கும். இதை ப்ரெஸ் பண்ணி விட்டால் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். லாக் ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது இந்த ஒயிட் கலர் கேபிள் அந்த கலர்லேயே போட்டுருவோம், ஒயிட் கலர். ஓகேங்களா? அதுதான். இன்னொன்று பிளாக் கலர் கேபிள், இந்த பிளாக்கில் போடணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக எல்லோ கலர் கேபிள், இதை வந்து ஓப்பன் பண்ணி மேலே விட்ருங்க. ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக இந்த கேபிள், இந்த ஓஸு, இந்த ஓஸை வந்து அதே மாதிரி தான் இந்த ரெட் கலர் சொன்னல அதே மாதிரி தான் இங்கே அணை.
ஓகே, ஸோ கனெக்ட் ஆகிடுச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான் கைஸ், கேபிள் கனெக்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து வேறு வேலைலாம் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கேருந்து இறங்க வேண்டியது தான்.